முதலாளி வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன் முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காட்சி எடுக்க வச்சுட்டீங்களே என்ன எந்த வேலையாக இருந்தாலும் முதல்ல இதுல இருந்து ஆரம்பிக்கணும் முதலாளி இந்த மிஷின்ல என்ன எப்போ வைக்க வைக்கப்படுறாங்க கண்ணா மிஷினை பத்தி மாத்திரம் பேசுறாரு நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வேலையை பாரு இந்த ஊசி கையில ஏறிடுச்சு ஊசி அப்படித்தான் ஏறும் முதலாளி கடை என்ன இப்படி கூடாது முதலாளி நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன் அங்க வேலையாளுக்கு உட்காந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு துணிங்க அடிக்க வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூம் எதுக்கு தான் ஏய் நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள பொம்பளை ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா வாங்கம்மா அளவு எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தியே இந்த பாட்டி கேடு முதலாளி நீங்க அளவு எடுக்க வேண்டிய ஐட்டங்களை இடத்தல்லாதீங்க பாட்டிமா உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும் பையன் ஒரு மாதிரி அப்படித்தான் இதை இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ போ நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் நீ எங்கயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க எனக்கு சாப்பாடு வந்திருக்கே வந்துருச்சா எங்க அந்த பாருங்க ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடைச்சு கொண்டாந்துட்டியா இது ஒரு வேலைக்குத்தான் இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிபன் கரையில் இடம் பார்த்தல எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி ஆரம்பி சொல்லிச்சு நான் தான் எவன் கழுவுக்குன்னா பட்ட போதுன்னு வேணாம்னு சொல்லிட்டேன் சரதான் உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானா தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் இத பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு நான் போய் லேச பலாரம் மட்டும் வந்துடுறேன் என் வீடு எங்க இருக்கு வீட்டே மறந்துட்டீங்களா பிள்ளையார் கோயில இருந்து மூணாவது வீடு கரெக்ட் ஆமா நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்க நான் இங்கதான் அக்கா கிட்ட அப்பப்ப தண்ணி வாங்கி குடிப்பேன் என்ன சொன்னேன் அக்கா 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 சொன்ன அப்பா புலச்ச ஒரு நாளைக்கு கடை இருக்கிறத மறக்க போறாரு அப்ப நான் தான் முதலாளி என்னங்க பட்டி மிட்டாய் அமட்டையை பாக்குற மாதிரி பாக்குறீங்க மாடு பசு பாக்குற மாதிரி இல்ல சரி சரி டெய்லர் இல்லையா எங்களை பார்த்தா தெரியலையா அப்ப நீங்க எல்லாம் நான் தைக்கிறோம் பெரிய பெரிய வேலை பார்த்திருக்கேன்

அடுத்த தடவை வரும்போது பவர பண்ணி வந்து வரியா சீ பாங்க ஆசை பாரு அப்ப நான் வரேன் ஐயோ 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 சேட்டு சில்றே என்ற மாதிரியே சிரிச்சிட்டு போறாளே இவள ஒண்ணுன்னா என்னனும் நாளைக்கு வரட்டும் எண்ணி புடுறேன் என்ன மொட்டையா கிட்டத்துல வந்துட்டா தம்பி நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு தான் வர்றேன் கடுமையா உழைக்கறே தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழியே காணமாப்பா என்னையா சொல்ற பின்ன என்ன தம்பி முதலாளிய கைக்குள்ள போட்டமா மிஷின் மேல ஏறி உட்கார்ந்தமா கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி

எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நானெல் தான் எங்கி பணே நான் பெருவே முதலி வர்றாரு நான் இடத்தை காலி பண்றேன் பக்குவமா பேசி புத்திசால் தரமா பொழைச்சுக்கோ நடந்துக்கிறேன் நடந்துக்கிறேன் இங்கி நான் பெருவே என்ன தவம் செய்து விட்டு கண்ணோராளி இங்க வாங்க இதான் நம்ம கடை இது நம்ம கடை நீ யாரு ஐயோ முதலாளி ஓ காஜா பையன் காஜா பையன் இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும் பாரு பூட்டிட்டு சாவி ஆயிடு நேரமாச்சு சாவி கம்பி தானே மரியாதையா சாவின்னு சொன்ன முதலாளி நம்ம ஊர்ல திருடங்க சொல்ல சாத்தி ஆகி போயிடுச்சு இப்படித்தான் பாருங்க பக்க திருவுல பூட்ட உடச்சி எல்லா சாம அழிட்டு போயிட்டாங்க அப்புறம் அதனால பொறுப்பா இருந்து கடை நானே பாத்துக்கிறேன் என்ன சாமி ஆடுறீங்க புள்ள இருக்குதுப்பா ஓ பொறுப்பு வச்சே பார்த்த உடனே

Foi, Patrick. வந்திருக்கேன் முதலாளி வந்திருக்கா சாவியை கூடுறா அதுக்கு சாவிய அது இந்த கம்பிய போடுவது வந்துடும் நீயே கலட்டிக்கே நமக்கே தச்ச வாரி இருக்கு நாயகா பரட்டு வப்பா உடம்ப பாத்துக்க வடக்கு எங்க இருக்கு வடக்கு செய்ய விடுவானே ஒளிமகமான எதிர்காலம் உள்ள இத நிறுங்க நிறுங்க நிறுத்துங்க ஏ இது என்ன பஸ்ஸா கைய காட்டி நிறுத்துறேன் எங்க போறீங்க கிடைக்குதான் கிடைக்கா யாரை காவலுக்கு போட்டிருக்கீங்க சரியான தான் போட்டிருக்கிறேன் அப்படி அவன மாதிரி கிடைக்காது ஐயா அவன் காவல் தெய்வம் ஐயா காவல் தெய்வமா போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை பார்க்கத்தானே போறாங்க

கண்ண முடிக்கிட்டு எவ்வளவு சுகமா கனவு கண்டுகிட்டு இருக்கிறான் இல்ல வடக்க தலை வச்சு படுக்காதரா சுத்தமா வழுக்கிட்டு போயிடும் இப்ப கடையை தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான் இல்ல எந்திரா எந்திரி என்னையே முறிச்சிட்டு சோம்பல் வேற முறிக்கிறியா என்ன கூட்டமா இருக்கீங்க துணி தைக்க வந்தீங்களா உன்னை கிழிக்க வந்திருக்கிறான் ஏனா

அம்மா யாருங்க எல்லாம் நம்ம அம்மாவே அம்மா என்ன சொல்றீங்க மகாலட்சுமி சொல்லுங்க ஏந்தா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன் சாருமாரா பேசிக்கிறாங்க அம்மா ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா நீங்க தீர்க்க சுமங்களா இருக்கணும் என்ன பத்தி எடுத்து சொல்லுங்கம்மா ஊர்ல உள்ளவங்க ஆயுதம் சொல்லுவாங்க தம்பியா பார்த்தா தங்கமான பையனா தெரியுது வேலை போட்டு கொடுங்க நீ சும்மாரி அத நான் சொல்லணும் நாளைக்கு ஏதாவது எடுத்தப்பா கல்ற அம்மா உங்களை பார்த்தா மகாலட்சுமாரியா இருக்கிறீங்க எடுத்து சொல்லுங்கம்மா பள்ளம் தொண்டாதரா நீ சும்மா இரு தம்பி நான் சொல்றேன் இங்க மட்டும் என்ன வாழ்தான் ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேர வச்சுக்கிட்டு உங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காதாச்சும் இடிச்சு விட்டுருவீங்க ஏய் நம்ம கடையில என்டி பேசிட்டு இருக்கிறா திரும்பம் ஏய் இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சவா உனக்கு ஒரு வேலை போட்டு குடுத்துறேன் என்ன வேலை சங்கு உதுறை வேலை சங்குதுற வேலைதான எப்படி தம் புடிச்சு ஊதலன்னு பாருங்க தம் புடிச்சு நீ ஊத வேணாம்டா பட்டம் நாமக்கிட்டேன்னா போதும் கரண்ட வெட்டானா ஊதிக்கும் அம்மா எனக்கு வேலை வாங்கி குடுத்த உங்களை என்னைக்கு மறக்க மாட்டம்மா ஐயா ஆரோக்கியமா இருக்காருனா அது காரணம் உங்க கழுத்துல தூங்குதே கனமான தாளிதான்மா நான் வர்றம்மா நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும் நீ நல்லா இருக்கணும் தம்பி நல்லா இருக்கணும் ஒரு சிரட்டு கொடுப்பா என்ன இன்னைக்கு காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சு கிளம்பிட்ட எவ யோ

இந்த வசனத்தை வசனத்தையோ கேட்டிருக்கனே பராசக்தியுடைய பக்தம் பேசுறேன்டா இல்ல நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா திருட்டு போன என் கடைக்கு நஷ்டஈடு கொடுத்து பாரா சும்மா கொடுத்தாரு நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு கிழிச்ச அது எதுக்கு வெட்டி வச்சு சம்பளத்தை முடியா சம்பளமா உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு அறுபது ரூபாய் தினசரி பிடிப்பு ரெண்டு ரூபாய் அறுபதுக்கு அறுபது இதை தவிர அங்குஸ்தான நீர் உடக்குன்னு நசுக்கினது ஊசி முனிய பட்டக்குன்னு ஒடிச்சது இதுக்கெல்லாம் நீ நஷ்ட எடு கொடுக்கணும் இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன் சரி சரி உனக்கு எவ்வளவு நஷ்ட எடு கொடுக்கணும் இந்த சோடா குடுப்பா இந்த பொங்கல் ஆஹா பெரிய மனுஷன் வீட்டு புள்ள பெரிய மனுஷன் வீட்டு புள்ளதான் புத்தி இல்லைன்னாலும் ரோஷம் இருக்குது பாயா

என்ன தங்குதர சத்தம் கேக்குது பிரசதி என்ன சொன்ன வரைக்கணே எங்க தங்குதர ஆளுச்சா வந்தாச்சு வந்தாச்சு அதான் சத்தம் கேட்கறதையா நீ என்னையில வரைக்கனாரே அதுக்கு முதல்ல காலையிலயே வரணும் போயா சங்குதர வேலை கிடைச்சது அதுவும் போச்சா என்னங்க வாயில வச்ச மாங்காவ குடுத்தீங்காவ போயிட்டீங்களே எங்க பிரச்சனைக்கு என்னாச்சு நேற்று நடந்த ஜல்லிக்கட்டுல மாடு குத்தி பிடிச்சா இல்லையா அதுக்கு பயந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வரா மாங்காய் அவனுக்கு தண்ணியில கண்டான் நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இவருக்கு மாங்காயில கண்டமா அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்கா கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து வடக்கு பண்ண போறணுங்க கொண்டான் நல்ல பட்டம் எனக்கு சங்கோதர வேலை கொடுத்த வல்லலே அதுக்குள்ள போயிட்டியா அதுக்குள்ள போயிட்டியா மகாலட்சுமி உன இந்த நிலைமையில நான் பாக்கணும் வாயால சொன்னி மகாலட்சுமி என் கடுத்துற சொல்ற தாலிக்கு கேட்டு சொல்லியடா தாலியா அச்சுட்டு போயிட்டாங்க பாவி பாவி பய வாய சொன்னா தீர்க்க சுமங்கல் யார் நீ என் தாலியை ஏலம் போட்டானே இவனுக்கு நன்பூதிரமாக கொடுத்த பாவி பாவி பயம் போற இடம் உருப்பிடாதோ இனிமே இதை என்டி வேலை செய்யாத படிக்கு கையை காலம் முடிஞ்சு போடலாம் இவனால நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு டேய் சொன்னா இருக்காட புடிங்க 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 அப்பா சந்தையில ஒரு மாடு எங்களுக்கு பிடிக்கலையே ஏன் குளுத்த मारा வேண்டாமா லோ குளுத்த मारा ஊருக்குள்ள போனா அதுகளுக்கும் எங்களுக்கு வியாதி வந்துடுறியா ஆமய்யா அதனால இன்னைக்குயோ நாளைக்குயோ சாகிராப்ல ஒரு நோஞ்ச மாடு எங்களுக்கு தேவை இருக்கா இருக்கே বাচ্চা புள்ள எதுமே திங்க முடியாம படுத படுக்கே ஒரு மாடு இருக்கே அதான் எங்களுக்கு வேணும் இருக்கா ஆனா சந்தைக்கு கொண்டு வர முடியல தொத்த மாடுங்கயா சொத்த மாடா தெக்கலப்னி சுண்ட போடு

இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்லரை கட்டி போடுற அந்த மாதிரி அப்பங்க சாகும் கவலைப்படாத விழுந்து மாட்டி அமைக்க செத்து பாப்போம்

சக்குமாஞ்சாயிரம் ரூபாய் வருதுதான் சொல்றீங்களா ஐயோ இந்த மகாவிஷ்ணு மட்டும் இல்ல இந்த பணமும் சேர்ந்து சரி பண்ணுதே இந்த நல்ல எப்படி நான் செலவழிச்சா பணம் தானா செலவாகும் ராஜாவோட யோசனை இந்த மழையவே வாங்க சொன்னேன் ஏற முடியாது அதனாலதான் இத வாங்கியிருக்கிறார் சில்ல வாங்கிக்க இல்ல நல்ல தோண்டிங்க மனத்தலையா என்னப்பா பழனி ஆண்டி மகனா கட்டாந்திர எதுக்குப்பா கடப்பாறுல தோண்டிட்டு இருக்கா இது ஏறலாம் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன் மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய்க்கு தென்னை கண்டு வாங்கி நடுறேன் ஏட்டாடு குரகன் அறிவுக்கு போச்சா கட்டாந்தல தென்னங்க வச்சா பட்டுல போகும் பட்டு பெருமில்ல ஆமா அதுக்குதான் போய் வேலையை பாருங்க உங்களுக்கு வேலை இல்லையா ஏ வட்ட போட்டு நீ தோண்டினது போதும் மேலே ஏறி போ ஐயா என்ன உங்க கை ராசியான கை நீங்க கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான் உம் கவுனி இது பண்ணா எப்படி ஏன் அறிவுமணி என்னடா இது வேற சத்தமா இருக்கு மப்படி எப்படி அறிவுமணி என்னடா பானை நீங்க ஏதாவது சோத்த ஒழிச்சு வச்சிருப்பாங்க அது புதையல்ரா புதையலா புதையலா புதையலா

புதையில ஒழிக்க வழி சொல்றா நீங்க எங்க கவலைப்படுறீங்க பூமி கடையில எது கிடைச்சாலும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம் அப்போ இத பஞ்சாயத்து போர்டில் ஒப்படைச்சுட்டா எனக்கும் சக்குக்கும் கல்யாணம் தூக்கு அப்ப ஒரு வழியா புதையில அரசாங்கத்துல ஒப்படைச்சுட்ட அப்புறம் என்ன கல்யாணம் தானே அதான் பணத்தை சம்பாதிக்க என்ன பாடுபடுறா நான் பணத்தை செலவழிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அதை விடு என் சொந்த கதை என் சோக கதை உன் கதை எப்படி வீட்டுக்கு விட மாட்டு கொட்டணா

உனக்கு இருக்க அறிவும் வேற யாருக்கும் வரும் தனக்கு கிடைச்சா புதையிலே கொடுத்துட்டே திடீர்னு புதையல் சொல்றீங்களே யாருக்கு வேணும் காரியத்தையும் கிடைச்சிட்டீங்களே பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாதா அரே

கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிருக்காரு ஆகவே இவர் சாதாரண விசுவாசி இல்ல தேச விசுவாசி ராஜ விசுவாசி இந்த கிராமத்து விசுவாசி ஆகவே நம்ம கவர்மெண்ட் சார்புல நான் இவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான செக்க ஹேண்ட் அவுட் பண்றேன் ஒரு காலத்தில் நீ எதை தொட்டாலும் மண்ணா போச்சு இப்போ நீ எதை தொட்டாலும் பொண்ணு ஆகுது என் புண்ணே உனக்கு கட்டி வைக்குது